அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம புடலங்காயோட பாசிப்பருப்பு சேர்த்து ஒரு அருமையான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம குழம்பு சாதம், ரசம் சாதத்துக்கு தொட்டுக்க வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், சாதத்தில் கலந்தும் சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 3 புடலங்காய் எடுத்திருக்கேன். புடலங்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே வந்து சீட்ஸ் முத்தலாக இருந்தால் அதை எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக நீள நீளமாக கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இங்கே அட் the same time இங்கே பாசிப்பருப்பை வந்து நான் ஊற போட்டுக்க போகிறேன். இந்த சைஸ் டம்ளரில் வந்து ஒரு 3/4 டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பேசினில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் இந்த பாசிப்பருப்பு ஊறி வரட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிருக்கு. பாருங்கள், பார்த்தாலே தெரியுது பாசிப்பருப்பு எல்லாமே அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம ரெசிபியை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். குக்கர் ஆன் பண்ணி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் அடியில் நம்ம ஊறின பாசிப்பருப்பு உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே அதுக்கு மேலே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த எல்லா புடலங்காவையும் உள்ளே ஆட் பண்ணிவிடுவோம். கீழே பருப்பை போட்டுட்டு மேலே புடலங்காய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து பருப்பு அடியில் நல்லா வெந்து வரும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக மட்டும் நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிப்போம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், கையை வச்சே லேசாக கலந்துக்கோங்க. ஏன்னா அடியில் பருப்பு இருக்கிறனால மேலே லஸ்ட்டு அந்த புடலங்கால மட்டும் அந்த உப்பு மஞ்சள் பொடி சேர்கிற மாதிரி அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு கப்பு கிட்ட தண்ணி விட்டுப்போம், ஏன்னா இது வேகணும். இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் வந்து ரெடியாகட்டும். விசில் போட்டுடலாம். இப்போது இது வேகிற டயத்தில் பாருங்கள், இன்னொரு சைடு நம்ம வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்தரைச்சி எடுத்துக்க போகிறோம். கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு ஒரே ஒரு வரமிளகா போடுறேன். பத்தே பத்து மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எடுத்துக்கிற புடலங்காய் அளவை பொறுத்து எல்லாமே பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம், இவ்வளோ தான் சேர்த்துட்டு நம்ம இதை கலந்து விட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு செவக்க வறுபட்டு வரணும். அதே மாதிரி மிளகும் நல்லா வறுபடணும். வரமிளகாயும் லேசாக கிறிஸ்பாகி வரணும். அது வரைக்கும் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நிறம் மாறி வரும்போதே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு இதை கலந்து விட்டுப்போம். கருவேப்பிலையை சேர்த்துட்டு ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டிலே வந்து அதை வறுத்தாலே போதும். இப்போ இங்கே மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் துருவல் ஆல்ரெடி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ அதில் நம்ம வறுத்ததெல்லாம் கூலாக எடுத்து அது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிடலாம். உளுத்தம்பருப்பு, மிளகு, பெருங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. தேவையான அளவு தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா கெட்டியான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இங்கே நம்ம 3 விசில் வந்து ப்ரெஷர் அடங்கியாச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பாருங்கள், அருமையாக எல்லாமே வெந்து வந்திருக்கு. புடலங்காயும் நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. அதே மாதிரி பாசிப்பருப்பும் வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருவோம். இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த அந்த விழுது அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். தேங்காயோட உளுத்தம் பருப்பெல்லாம் அரைச்சோம்ல, அந்த விழுதை வந்து உள்ளே சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வறுத்தரைச்சி பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதாரணமாக நம்ம புடலங்காய் பாசிப்பருப்பு போட்டு கூட்டு பண்ணி நம்ம தாளித்து போடுவோம். இந்த மாதிரி உளுத்தம் பருப்பு வரமிளகாலாம் வச்சு அரைக்கும் போது இன்னும் நல்லா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கன்சிஸ்டன்சிக்காக கொஞ்சமாக தண்ணியை விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சி செக் பண்ணி பார்த்துட்டு விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம அரைச்ச விழுதை போட்டனால தண்ணி தேவைப்படும், பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இங்கே தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு இன்றைக்கி ஃபுல்லாக நெய்யில் தான் தாளிக்க போகிறோம். நல்லா வாசனையாக இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் உருகுனதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாமே தாளித்து ரெடி ஆனதுக்கப்புறம் அப்படியே வந்து நம்ம இந்த கூட்டில் ஆட் பண்ணிவிடுவோம். நல்லா அந்த நெய் வாசனையோட மணக்க மணக்க சூப்பராக இருக்குது. நீங்கள் வேணும்னா தேங்காய் எண்ணெயிலே நீங்கள் தாளித்து போடலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்து கலந்துட்டு ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். நம்மளோட சூப்பரான அரைச்சி விட்ட புடலங்காய் கூட்டு தயாராகியாச்சு. சுட சுட சாதத்தில் நீங்கள் கலந்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி குழம்பு சாதம், ரசம் சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.